கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. ஸோ கல்வியோட அவசியத்தை பண்டைய காலம் தொட்டே தமிழர்களாகிய நாம் வந்து மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்திருந்திருக்கிறோம். அந்த அவசியம் என்னன்றதை நம்ம எல்லாம் அறிஞ்சு வந்திருக்கிறோம். ஸோ இன்னைக்கு தமிழகம் ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்குன்னா இந்த கல்வின்றது தான் நமக்கு அடிப்படையான ஒரு விஷயம். ஸோ நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, முதல்ல பெண் கல்வியை ஊக்குவிக்கணுன்றதுக்காக நம்ம வந்து மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்காக கொடுத்தோம். இப்போ மாணவ செல்வங்கள் எல்லாரும் என்கிட்ட ஏன் அவங்களுக்கு மட்டும் கொடுத்தீங்க, எங்களுக்கு இல்லையான்னு கேட்டாங்க. ஸோ தந்தை உள்ளத்தோடு நான் வந்து மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குறதுல ரொம்ப பெருமிதத்தோட சந்தோஷமா இதை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
மொத்தத்தில் 97 கல்லூரிகள் மதுரையில் இருக்குது. அந்த 97 கல்லூரிகளையும் அரசு பள்ளியிலே படித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இன்றைக்கு மட்டும் 9279 பேருக்கு அந்த மாதம் 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவக்கி வைத்திருக்கிறார் என்று சொன்னால், அந்த 10,000 குடும்பம் இதற்கு மாதம் மாதம் நம்முடைய மதுரை மாவட்டத்தில் மட்டும் கொடுக்கிறார். மொத்தத்திலே தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுப்பது மிகப்பெரிய உதவியாக இன்றைக்கு அவர்களுக்கு பயனுள்ள திட்டமாக இந்த மாணவ செல்வங்களுக்கு அமைகிறது என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை.
அரசு பாத்திமா மெடிக்கல் காலேஜ்.
வாங்க வாங்க தம்பி வாங்க.